அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கூட்டுறவுச் சங்கங்களில் மிகவும் முக்கியமான ஒரு சங்கமாக திகழும் சிக்கன கடனுதவு கூட்டுறவுச் சங்கங்களின் படிமுறை பற்றியும் அதன் வளர்ச்சி பற்றியும் பார்ப்போம். சிக்கன கடனுதவு கூட்டுறவுச் சங்கத்தின் நன்மைகளையும் அதன் தேவையினையும் அறிந்து கொண்ட ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் வசிக்கின்ற 15 பேருக்கு மேற்பட்ட மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு சிக்கன கடனுதவு கூட்டுறவுச் சங்கத்தினை அமைக்கின்றனர். குறித்த சங்கத்திற்கு ஒரு உபவிதி உண்டு. இந்த உபவிதியானது கூட்டுறவு சட்டத்திற்கும் நாட்டின் பொதுச் சட்டங்களுக்கும் முரணாக அமையாத வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த உபவிதியில் சொல்லப்பட்டவாறு 7 பேர் கொண்ட ஒரு நிர்வாக சபையினை பொதுச்சபையிலிருந்து அங்கத்தவர்கள் தெரிவு செய்வார்கள். இனி இக்கூட்டுறவு சங்கங்களின் அடுத்த கட்ட வளர்ச்சி பற்றி பார்ப்போமாக இருந்தால், ஒரு மாவட்டத்தில் இருக்கின்ற அல்லது ஒரு பிரதேசத்தில் இருக்கின்ற 3 அல்லது அதற்கு மேற்பட்ட சங்கங்கள் ஒன்று சேர்ந்து மாவட்ட அல்லது பிரதேச சமாஜங்களை உருவாக்குகின்றன. இந்த மாவட்ட அல்லது பிரதேச சமாஜங்களின் பொதுச்சபைக்கு ஒவ்வொரு சங்கங்களிலிருந்தும் 2 அல்லது 3 பேர் தெரிவு செய்யப்படுகின்றனர். இந்த பொதுச்சபையிலிருந்து 9 பேர் கொண்ட ஒரு நிர்வாக சபை தெரிவு செய்யப்படுகின்றது. இந்த நிர்வாக சபையானது தலைவர், உபத்தலைவர் ஆகியோரை உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த சமாஜத்தின் செயலாளராக நியமன அடிப்படையில் தெரிவான பொது முகமாயாளரே செயற்படுவார். அடுத்ததாக ஒரு மாகாணத்தில் இருக்கின்ற 3 அல்லது அதற்கு மேற்பட்ட சமாஜங்கள் ஒன்று சேர்ந்து சிக்கன கடனுதவு சமாஜங்களின் சம்மேளனம் ஒன்று அமைக்கப்பெற்றுள்ளதனை காணலாம். இந்த சிக்கன கடனுதவு சம்மேளனங்களின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக ஆசிய கடனுதவு சமாஜமும் உலக கடனுதவு சமாஜமும் அமைய பெற்றுள்ளதனை காணலாம். இலங்கையில் ஆரம்ப காலங்களில் நாட்டிலுள்ள சகல மாவட்ட சிக்கன கடனுதவு சங்கங்களின் சமாஜங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து தலைநகர் கொழும்பில் ஒரே ஒரு சீக கு சம்மேளனத்தையே அமைத்து செயல்பட்டன. பின்பு சிக்கன கடனுதவு கூட்டுறவுச் சங்கங்களில் பிரதேச வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு மாகாணங்கள் தோறும் சம்மேளனங்களை அமைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டதனை காணலாம்.